சரிங்களா? சாராயத்தை குடிச்சு போட்டு இந்த மாதிரி செஞ்சுட்டான். அப்ப சாராயத்தை விற்கிறது யாரு?
அரசாங்கம்.
இந்த அரசாங்கம் தானே. அப்ப முதல் குற்றவாளியா MK Stalin பேர் எழுதுங்கிற. இந்த வழக்குல முதல் குற்றவாளியா அவர்தான். அப்புறம் எங்க போய் வெங்காயத்துக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குங்கிறாரு? இன்னும் நம்பிட்டு இருக்கிறாங்க இந்த மக்கள். சாராயத்தை விற்கிறதே இந்த அரசாங்கம் தான். இந்த லட்சணத்துல எங்க மேல நம்பிக்கை வைங்கிறார். வித்தது இவங்க தான். அதை குடிச்சிட்டு அந்த கொடுஞ்செயலை செஞ்சவனுங்க ஏற்கனவே குற்றவாளிகள், புரியுதுங்களா? குற்றவாளிகள் அவங்க மேல இன்னைக்குதான் வந்து என்ன சொல்றாங்க, நாங்க வந்து குண்டா சட்டம் போடுவாங்கிறாங்க. ஏன் இது இத்தனை நாளா தெரியாதா? கிணத்து கடவுள மர்டர் கேஸ் 4-5 போலீஸ் ஸ்டேஷன்ல இவங்க மேல வழக்கு. இது எல்லாம் தாண்டி இவனுக்கு இன்னும் உலாவிட்டு இருக்கிறானுங்க சுதந்திரமா அருவாளோட. அதுவும் புரியுதுங்களா? போலீஸ்காரங்க போறாங்க, போலீஸ்காரனையும் அருவாள்ல வெட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம். இப்படிப்பட்ட நபர்கள்லாம் இன்னும் அதாவது சுதந்திரமா சுத்திட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஆனா பிஜேபிக்கார ஒரே ஒரு லெட்டர் வார்த்தையில ட்விட்டர்ல 4 லைன் எழுதிட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே காலையில 3 மணிக்கு போய் அரெஸ்ட் பண்ணி குண்டாஸ் போட்டுருவாங்க. எப்போ? 10 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுந்து, 5 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுந்து, இவர் இன்பநிதி பிறக்கறதுக்கு முன்னாடி எழுதுந்து, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து குண்டாஸ் போடுவாங்க.